தக்காளியில் கொஞ்சமாக பேஸ்ட் மட்டும் போட்டு பாருங்கள். பல வருட உப்பு கரைகளை நிமிஷத்தில் நீங்கள் வந்து போக்கிடலாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, முள்ளங்கி பார்த்திங்கன்னா வாய்வுக்காய். ஸோ இதனாலே நம்ம நிறைய பேர் வீட்டில் வந்து சமைக்க மாட்டோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த வாய்வை வந்து இல்லாமல் எப்படி நம்ம சமைக்கலான்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு போட்டுக்கோங்க. தூள் உப்பு கல் உப்பு எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி குலுக்கி விட்டுடுங்க. குலுக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே வெளியில் வந்திருக்கும். ஸோ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்கக்கூடிய வாயு எல்லாமே வந்து வந்துருங்க. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், அந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நார்மல் தண்ணி போட்டுட்டு நல்லா இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உப்பு போட்டு வைக்கிறதுனால முள்ளங்கி வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா சாஃப்டாகிடும். உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வெந்துருங்க. ஒரே கொதிலே குயிக்காக வந்து வெந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். முள்ளங்கியில் எந்த விதமான வாயு எதுவுமே இல்லாதபடிக்கு சூப்பராக நம்ம வந்து சமைச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ, கேலண்டர் அட்டை இல்லைனாக்கா நம்ம ட்ரெஸ் எல்லாம் வாங்கும்போது ட்ரெஸ்ஸு பேக் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸ் இருந்தால் கூட அது எல்லாத்தையும் வேஸ்ட்டாக தூக்கி போட்டுடாமல் இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல போட்டு வச்சுக்கோங்க. நம்ம என்ன தான் அந்த ஆயில் கண்டெய்னருக்கு கீழே வந்து நியூஸ் பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது பேப்பர் போட்டு வச்சாலும் அந்த எண்ணெய் வந்து அந்த பேப்பரை அப்சர்வ் பண்ணிக்கும். ஆனால் அது வந்து ட்ரை ஆகாமல் அப்படியே நம்மளோட செல்ஃபில் வந்து ஊறிடும். இதனால நம்மளோட செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இல்லைனா போக போக நம்மளோட செல்ஃபே வந்து ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கேலண்டர் அட்டை இல்லைனாக்கா நம்ம ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்கு தரக்கூடிய அந்த பாக்ஸோட அட்டை கூட நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட செல்ஃப் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லபடியாக வச்சுக்கலாங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீங்க, உங்கள் வீட்டில் தக்காளி மட்டும் இருக்குது அப்படின்னாவே போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உப்பு கரைகள் எல்லாத்தையுமே நிமிஷத்தில் நீங்கள் வந்து போக்கிடலாங்க. அது எப்படி அப்படின்னாக்கா நான் வந்து ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். அந்த தக்காளியை ரெண்டாக அந்த மாதிரி குறுக்காக நான் வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா இதில் வந்து கொஞ்சமாக வந்து பேஸ்ட்டை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். நீங்கள் பேஸ்ட்டை நீங்கள் இதிலேருந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட கேஸ் ஸ்டவ்வை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களோட உப்பு கரைகள் படிஞ்சிருக்கிறதான சிங்க்கோ இல்லை அப்படின்னா உங்களோட டேப்லலாம் கூட இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸோ நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன்னாக்கா இது வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். அதுக்கு நான் அந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. நான் இன்றைக்கி வந்து அரை தக்காளி மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அதை வந்து கட் பண்ணி நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். தண்ணி நான் சேர்க்காம அப்படியே இதை வந்து அரைச்சி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நமக்கு தண்ணி வந்து தக்காளியில் இருக்கிறதுனால நான் தண்ணி ஆட் பண்ணாமல் அப்படியே தான் நான் அரைச்சிருக்கேன். இது வந்து கொர கொரப்பாக தான் வரும், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வராது. ஏன்னா கம்மியாக தக்காளி சேர்த்துருக்கனால. இதுவே நீங்கள் நிறையா சேர்க்குறீங்க அப்படின்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வருங்க. இப்போ என்னோடய சிங்க் பாருங்கள், பயங்கரமாக உப்பு கரைகள் வந்து படிஞ்சிருக்குது. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். அதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி பேஸ்ட் நம்ம நல்லா அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, ஸோ அதை எடுத்து நான் எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு வந்து தெளித்து விட்டுக்கிறேன். தெளித்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறேனாக்கா சிங்கோட எல்லா சைட்லேயும் நான் வந்து எடுத்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கிறேன் கையில். என்னோடய சிங்க்கு பார்த்திங்கனாக்கா ட்ரையாக தான் இருக்குது, ஈரமாக இல்லாதபடிக்கு தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது தான் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து கெமிக்கல்ஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு பயன்படுத்துறதுனால நீங்கள் ஈரமாக இருக்கும்போதே இதை அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவ் வந்து கிடைக்காது. ஸோ ட்ரையாக இருக்கும்போது நம்ம பயன்படுத்தும் போது தான் நல்ல எஃபெக்டிவாக நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் அதில் கொடுக்குங்க. ஸோ நான் என்ன பண்ணேனாக்கா எடுத்துகிட்டு அந்த தக்காளி தோலுமே வந்து இருந்தது இல்லையா, ஸோ அதையும் வேஸ்ட் பண்ணாமல் அதை வச்சுமே எல்லா பக்கமும் நான் அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுட்டு நல்லா அதை வந்து ஸ்க்ரப் பண்ணி கொடுக்குறேங்க. ஸோ இதை வந்து வீக்லி ஒன்ஸுன்ற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட சிங்காக இருந்தாலும் சரி, உங்களோட டேப்பு எங்கேயா இருந்தாலும் சரிங்க, உப்பு கரைகள் வந்து படியாமல் நல்லா சூப்பராக இதை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே நம்ம வரலாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மெயின்டைனே பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து பயங்கரமாக உப்பு கரைகள் வந்து படிய ஆரம்பிச்சிடும். ஸோ என்னோடய சேனல்லையே நிறைய வந்து இந்த மாதிரி சிங்க் க்ளீனிங்க்கு அப்புறம் டாய்லெட் க்ளீனிங்க்கெலாம் நிறையா ஹோம் ரெமடிஸை நான் வந்து போட்டிருக்கிறேங்க. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எந்த விதமான கெமிக்கல்ஸுமே யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், தூக்கி போடக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியும் நிறைய டிப்ஸும் ட்ரிக்ஸும் நான் வந்து போட்டிருக்கிறேங்க. கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், என்னோடய சிங்க் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம அரைச்சதில் மீதி பீசஸ் வந்து தக்காளி இருந்தது இல்லையா, ஸோ அந்த பீசஸையுமே நான் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி டேப்பில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக உங்களோட கை விரல்களை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. சூப்பராக அது வந்து க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக நீங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களோட டேப்லையுமே உப்பு கரைகள் எதுவும் படியாமல் உங்களோட டேப்பில் அடைப்புகள் ஏற்படாமல் நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாங்க. ஸோ டேப் க்ளீனிங்க்கும் நிறையா டிப்ஸு வீடியோ வந்து என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் எவ்வளோ பளபளப்பாக என்னோடய டேப் இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தாங்க நான் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவு, சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறது ப்ளஸ் வந்து வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணது வந்து ரொம்பவே வந்து கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்கான டிப்ஸ் தாங்க நான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயத்தை வந்து நீங்கள் உரிச்சுக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வாரத்துக்கு தேவையான வெங்காயத்தை கூட நீங்கள் அந்த மாதிரி உரித்து வச்சுக்கலாம். உரிச்சிட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. போட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட கலர் சேஞ்ச் ஆகும். அதாவது நம்ம கண்ணெரிச்சல் வர்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா அந்த வெங்காயத்துலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம உரிக்கும் போது ஒரு மாதிரி ஒயிட் கலர் லிக்விட் மாதிரி வரும். ஸோ அதுதான் நம்மளோட கண்ணெரிச்சலுக்கு வந்து காரணம். ஸோ நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துட்டதுனால பார்த்திங்கன்னா அந்த லிக்விட் எல்லாமே தண்ணியில் போயிடும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து கண்ணெரிச்சல் இருக்காது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு அந்த வெங்காயம் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாதபடிக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது வந்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டேஸ்னால் நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் ஒன் வீக்குக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அடியில் வந்துட்டு ஒரு காட்டன் துணியோ இல்லைனாக்கா டிஷ்யூ பேப்பர் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் போட்டுட்டு அது மேலே நீங்கள் வெங்காயம் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஸோ என்னன்னாக்கா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது கண்ணெரிச்சல் வந்து இருக்கவே இருக்காதுங்க. ஸோ இதை வந்து நீங்கள் டூ டேஸ் ஒன் வீக் அந்த மாதிரி கூட ஸ்டோர் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட உரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கூட வந்து உங்களுக்கு கண்ணெரிச்சல் இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வேணுங்கும் போது எடுத்து நீங்கள் பயன்படுத்திட்டு பேலன்ஸ் இருக்கிறதே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஏர் கண்டெய்னரில் போட்டு வைக்கும் போது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களோட வெங்காயம் வந்து இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சின்ன வெங்காயம்னு இல்லை, நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸுங்க. நம்ம வீட்டில் வாழைக்காய்லாம் சமைக்கும் போது அதோட கலர் வந்து சீக்கிரமாக சேஞ்ச் ஆகிடும். ஒரு மாதிரி கருப்பாக இல்லாட்டி ப்ரௌன் கலரில் மாறிடும். அந்த மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வாழைக்காயை கட் பண்ணி போட்டுட்டு லெமன் ஜூஸ் இல்லாட்டி வினிகர், உப்பு, இது மூணில் எது இருக்குதோ அது வந்து சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து வினிகர் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா காயை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னாவே போதும். அந்த வாழைக்காயில் இருக்கக்கூடிய அழுக்குகள் தான் வெளில வருமே தவிர அந்த வாழைக்காயோட கலர் வந்து மாறவே மாறாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதே மாதிரி ஒயிட் கலர்லேயே தாங்க இருக்கும். கலர் வந்து ப்ரௌனாக பிளாக்காக அந்த மாதிரி மாறவே மாறாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த ஆறு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் வீடியோ சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.